Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு டிஷ் தான் பார்க்க போகிறோம். noodles chapati. Chapati மிச்சமாயிருச்சுன்னா உடனே இதை ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு நான் 2 சப்பாத்தி மிச்சமாக இருந்துச்சு, அதை எடுத்திருக்கேன். இந்த சப்பாத்தியை வீடியோவில் காட்டின மாதிரி நல்லா டைட்டாக ரோல் பண்ணிடுங்க. ரோல் பண்ணிவிட்டு ஃபுல்லாக இப்படி கட் பண்ணிக்கணும். ரொம்ப மெல்லிசாக கட் பண்ண வேண்டாம், கொஞ்சம் திக்காகவே கட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையுமே நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாம். எவ்வளோ சப்பாத்தி மிச்சமாகுதோ அது எல்லாத்தையுமே இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதை நல்லா உதிர்த்து விட்டுக்கோங்க. இப்போ இது தனியாக இருக்கட்டும். இதுக்கான வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி கேரட், முட்டைக்கோஸ், குடமிளகாய் எடுத்திருக்கேன். அது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமேலு வெங்காயத்தை சேர்த்திக்கலாம். வெங்காயம் போட்டு நல்லா வதக்கணும். ஒரு 2 நிமிஷத்துக்கு வதங்கினா போதும். வெங்காயம் இந்த அளவு வதங்கினதுக்கு அப்புறமேலு கேரட்டும் முட்டைக்கோசும் சேர்த்திக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா வதக்கணும். இந்த அளவு வதங்கினதுக்கு அப்புறமேலு குடமிளகாய் சேர்த்திக்கலாம். உங்களுக்கு வேணும்னா தக்காளி சேர்த்திக்கலாம். இன்னும் வேறு எந்த வெஜிடபிள்ஸ் வேணுமோ அது எல்லாத்தையுமே நீங்கள் சேர்த்திக்கலாம். நான் இன்றைக்கி இந்த 3 மட்டும்தான் சேர்த்திருக்கேன். எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது ரொம்ப வதங்கக்கூடாது, எண்ணெயில் வதக்கிறதுனால க்ரன்ச்சியாக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த அளவு வதங்கினதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்திக்கோங்க. அப்புறம் கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்தியாச்சு. இப்போது இதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ கெச்சப் சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. டொமேட்டோ கெச்சப் இல்லைன்னா ஒரு பாதி தக்காளி சேர்த்திக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்திக்கோங்க, போதும். இந்த அளவு வதங்கினதுக்கப்புறம் மேஜிக் மசாலா இருக்குல்ல, மேகியில் மேஜிக் மசாலா வருதுல்ல, noodles மசாலா, அது இது கூட ஒரு பேக்கெட் சேர்த்திக்கிறேன். இது இல்லைன்னா எந்த noodles மசாலா இருக்கோ அது நீங்கள் சேர்த்திக்கலாம், உங்கள் இஷ்டம்தான். சேர்த்துன உடனே கொஞ்சமாக தண்ணி ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடணும். ரொம்ப ட்ரையாக இருக்கும்போது நம்ம noodles போட்டோன்னா நல்லா இருக்காது. இந்த அளவு ரெடி ஆனதுக்கப்புறம் இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சப்பாத்தி நூடுல்ஸை இது கூட சேர்த்திடணும். சேர்த்திட்டு ஒரு கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணி விடாதீங்க. இந்த மாதிரி 2 கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் அந்த noodles உடையாமல் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் உங்களுக்கு முட்டை வேணும்னா முட்டை தனியாக ரெடி பண்ணி இது கூட சேர்த்திக்கலாம். இல்லைன்னா சிக்கன் வேணும்னா சிக்கனும் சேர்த்திக்கலாம், உங்கள் விருப்பம்தான். நான் இன்றைக்கி வெறும் வெஜிடபிள்ஸ் மட்டும்தான் சேர்த்திருக்கேன். இதுவே செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு.
இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணியாச்சு. சூப்பரான noodles ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான chapati noodles ஒரு 5 நிமிஷத்துலேயே ரெடி பண்ணியாச்சு. சுட சுட சர்வ் பண்ண வேண்டியது தான். கண்டிப்பாக இதை நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். சப்பாத்தி வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஃபுல் நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங்.